ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் எரிச்சலை வெல்வதற்கான வழிகள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். நமது திறமையை முழுமையாக வெளிப்படுத்தாத நேரங்களில், நமது மனம் குளிர்ச்சியை இழக்கும் நேரங்களில் நாம் எரிச்சலை உணர்கிறோம். ஏதோ ஒன்று சரியில்லை, அதை சரி செய்ய வேண்டும் என்பதின் அடையாளம் எரிச்சலாகும். கோபம், மன அழுத்தம், வலி, குழப்பம் அல்லது வெளிப்படையான காரணம் எதுவும் இல்லாமல் இருத்தல் போன்றவற்றினால் எரிச்சல் உருவாகலாம். ஒருவேளை இதை நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது நம்முடைய தினசரி செயல்பாடுகளில் நுழைந்து நமது உறவுகளை அழித்துவிடும். எனவேதான் நாம் அடிக்கடி எரிச்சல் அடைகிறோம். பிறகு நமது உணர்வுகளை ஒழுங்குபடுத்துவதற்கு போராடுகிறோம். மனச்சோர்வு, மன அழுத்தம், பாதுகாப்பற்ற உணர்வு, கவலை முதலியவற்றின் காரணத்தினால் எரிச்சல் உருவாகிறது. இந்த உணர்வுகளுடன் போராடி கொண்டிருக்கும் போது நமக்கு விருப்பமில்லாத ஏதாவது நடந்துவிட்டால் நாம் வசைபாட ஆரம்பித்து விடுகிறோம். யாராவது சத்தமாக மென்றாலும் அல்லது போக்குவரத்து நெரிசலில் சத்தம் செய்தாலும் அது பல மணி நேரங்களுக்கு நமக்குள்ளே எரிச்சலை ஏற்படுத்துகிறது. கீழ்கண்ட வழிகளை பின்பற்றுவதன் மூலம் இந்த எரிச்சலை நம்மால் வெற்றி அடைய முடியும். அதிகாலையில் விழித்தெழுங்கள். முப்பது நிமிடங்கள் உங்களுடன் செலவு செய்யுங்கள். உங்களுடைய மனதிற்கு தியானம் மற்றும் ஆன்மீக படிப்பின் மூலம் ஊட்டமளியுங்கள். இது ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு சரியாக சிந்திப்பதற்கும் சரியாக உணர்வதற்கும் உதவி செய்கிறது. குறைந்தது முப்பது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள். ஆரோக்கியமான உடலே மனதின் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கு பிறகோ அல்லது இரண்டு மணி நேரத்திற்கு பிறகோ நான் அமைதியான ஆத்மா, ஒவ்வொன்றும் மிக துல்லியமாக நடந்து கொண்டிருக்கின்றது என்று தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான மற்றும் சமநிலையான உணவை உண்ண வேண்டும். முழு மனதுடன் உண்ண வேண்டும். கவனச்சிதறல்களை விட்டு தூரமாக விலக வேண்டும். குறித்த நேரத்தில் மட்டுமே உண்ண வேண்டும். தூக்கத்திற்கு போதுமான அளவு நேரத்தை ஒதுக்குங்கள். தினமும் தூங்குவதும் விழிப்பதும் ஒரே நேரமாக இருப்பதைப் போல் வைத்துக் கொள்ளுங்கள்.
மக்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காக அவர்களுடைய இருத்தலும் செய்தலும் உங்களிடமிருந்து வேறுபட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வேறுபாடுகளுக்கு மதிப்பளியுங்கள். தேவைப்படும்போது அவர்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள். ஆனால் அதனுடைய விளைவுகளில் இருந்து விடுபட்டு இருங்கள். உடல் மற்றும் மனதை ஒருமுறை கவனத்தில் கொண்டீர்கள் என்றால் சூழ்நிலைகளைக் கண்டு ஒருபொழுதும் கவலைப்பட மாட்டீர்கள். பொறுமையும் தெளிவும் உங்களது இயல்பாக ஆகிவிடும். எரிச்சலை கடந்து செல்ல இந்த உறுதிமொழியை அனுபவம் செய்யுங்கள். நான் ஒரு அமைதியான ஆத்மா. தினமும் காலையில் என் மனதிற்கு நான் ஊட்டம் அளிக்கிறேன். அதை நான் தினமும் பகலில் கவனமாக பயன்படுத்துவேன். என்னுடைய உடலுக்கு தினமும் ஆற்றல் ஊட்டுகிறேன். சரியான உணவை சரியான நேரத்தில் உண்கிறேன். நான் நன்றாக தூங்குகிறேன். நான் சாதிப்பதற்கு நிறைய உள்ளது. எனக்கு அதிக நேரம் இருக்கின்றது. நான் என்னுடைய காரியத்தை செய்து விடுவேன். நெருக்கடியான நேரத்திலும் என்னுடைய வைப்ரேஷன்ஸ் அமைதியானதாக இருக்கிறது. சூழ்நிலைக்கு நான் எஜமானனாக இருக்கிறேன். ஓம் சாந்தி.